கெஜ்ரிவால் கைது சட்டத்துக்கு உட்பட்டதுதான், யாருமே மறுக்கல. ஒருவேளை மம்தா பானர்ஜி இந்தியா கூட்டணியில சேர்ந்திருந்தா மம்தாவை கூட கைது பண்ணியிருப்பாங்க. என்னுடைய கணக்கு குறைஞ்ச ஒரு 15% அவங்க தாண்டிடுவாங்கன்னு தான் தோணுது. என்னோட தனிப்பட்ட ஆசை, அதிமுகலையும் பிஜேபிலையும் ஒரு 4 பேர் 5 பேர் ஜெயிக்கணும் தான் நான் ஆசைப்படுறேன். ஜனநாயகத்துக்கு அதுதான் நல்லது. வேட்பாளர்களுக்கு வங்கி கணக்குல இருந்து அவங்க வங்கி கணக்குக்கே பணம் அனுப்புவாங்க. காங்கிரஸ் கட்சி எனக்கு தெரிஞ்சு போன தடவை எம்பி எலெக்ஷன் நின்னவங்களுக்கு 25 லட்சம் 50 லட்சம்லாம் அனுப்பினாங்க. ஒரு கம்பெனி 410 கோடி ரூபாய்க்கு பத்திரம் வாங்கியது. சரி, யாரா அவன் போய் பார்த்து அந்த அட்ரஸ்ல அந்த கம்பெனிக்கான அந்த கம்பெனி ஓனர் டைரக்டர்கள் யாருன்னா அந்த விவரமும் இல்லை. ஒரு நிறுவனம் லாபத்துல இயங்கினாதான் அந்த லாபத்துல குறிப்பிட்ட சதவீதம் தான் நீங்க தேர்தல் நிதியா கொடுக்கணுன்றத எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம், 100% கொடுக்கலாம், நீ நஷ்டத்தை இருந்தாலும் கொடுக்கலாம்னு சொல்றீங்கன்னா அப்போ உங்க நோக்கம் என்ன? கொள்ளையடிக்கிற பணத்தை அந்த நிறுவனத்தின் பேர்ல போட்டு அந்த பணத்தை ஒயிட்டாக்கி உள்ள எடுக்கணும். அதுக்கு துணை போனவர் தான் நிர்மலா சீதாராமன். பொன்முடி எம்எல்ஏவாக ஆயிட்டார். உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி பறிக்கப்பட்ட எம்எல்ஏ பதவி இயல்பாகவே கொடுக்கப்பட்டுச்சு. இன்னொரு தடவை கூட பதவி பிரமாணம் கூட எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அவர்கிட்ட இருந்த பதவியை திருப்பி கொடுத்துட்டாங்க. ஸோ எம்எல்ஏவா இருக்கிற ஒருத்தரை அமைச்சராக்கிற உரிமை முதலமைச்சருக்கு அடிப்படையில் கடிதம் எழுதுறார். அதை வாங்கிக்கிட்டு நேரம் குறிக்கிறது மட்டும்தான் ஆளுநருக்கு வேலை, வேற எந்த அதிகாரமும் இருக்கு. சொந்த கருத்தை சொல்றதுக்கு சட்டத்தில் இடமில்லை. ஆளுநர் எடுத்த முடிவு சட்டத்துக்கு உட்பட்டதுதான். முருகன் மன்னிப்பு கேட்கணும் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட. எந்த சட்டத்தின்படி அவர் லெட்டர் எழுதினாரு? இந்த லெட்டர் எழுதுறது சட்ட விரோதம் நேற்று உச்சநீதிமன்றம் சொன்னாங்க. முருகன் வெக்கப்படணும், தலை குனிந்து மன்னிப்பு கேட்கணும் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட. யாரை ஏமாத்த பாக்குறீங்க? எடப்பாடி அந்த விஷயத்துல தன்னுடைய ஆளுமையை காட்ட தவறிவிட்டார் நான் சொல்லுவேன். கூட்டணி அமைக்கிறதுலயே அவர் கோட்டை விட்டுட்டார், ரொம்ப அலட்சியமா இருந்துட்டார். வேட்பாளர் தேர்தல அவர் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்திருக்கலாம். அவர் பேசினார், ஒரு ஒரு மாவட்ட செயலர்கிட்டையும் பேசினார். நீ நில்லுப்பா நீ நில்லுப்பான்னு சொன்னார். யாரும் அவர் பேச்சு கேட்கல.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று சிஎஸ்கே vs RCB match பார்த்தீங்களா சார்?
பார்த்தேன், டிவியில பார்த்தேன்.
எப்படி சார் இருந்துச்சு?
என்டர்டைன்மெண்ட்டாக தானே இருந்தது.
ஓகே, அதை விட என்டர்டெயின்மெண்ட்டாக அரசியல் களம் இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
தேர்தல் வந்துட்டாலே அப்படிதானே. அது சில பேருக்கு ஏமாற்றங்கள் கலந்ததா இருக்கும், சில பேருக்கு உற்சாகம் தரதா இருக்கும். ஆக மொத்தம் ஏதோ ஒரு உணர்வு ஆட்கொண்டதா தான் அரசியலில் ஆர்வம் உள்ள ஒரு ஒருத்தர்கிட்டையும் அதை தொட்டிருக்கும். அந்த வகையில தேர்தல் ஜுரம் ஆரம்பிச்சிடுச்சுல்ல.
அந்த என்டர்டெயின்மெண்ட், அந்த ஜுரம் அப்படிங்கிறது எல்லா கட்சிகளுக்கும் ஈக்குவலாக இருக்கிறது பிரச்சனை கிடையாது சார். ஆனால் ஒரு கட்சி மட்டும் சந்தோஷமா தேர்தல் வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது ஏதோ ஒரு இடத்துல ஒரு சிக்கல் ஏற்படுற மாதிரி இருக்குல்ல?
சந்தோஷமா இல்ல, திமுக உற்சாகமா களத்துல இறங்கி போயிட்டாங்கன்றதை வச்சு நீங்க சொல்றீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல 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 இல்ல, நான் திமுக மட்டும்னு சொல்லல.
அல்லது அண்ணா திமுக கொஞ்சம் சோர்ந்து இருக்கிற போது நாம ஒரு பலமான அணி அமைச்சிட்டோம்னு பிஜேபி ஒரு உற்சாகத்தோட கிளம்புறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் அதிகார பலம் தான், பண பலம் தான். அதை யாருமே மறுக்க முடியாது. அண்ணா திமுக இன்னைக்கு அது இல்லை.
பிளஸ் அது பிளவுபட்டிருக்குன்னா பிளவுபடலை, ஒற்றை தலைமை ஆயிட்டேன்னார். அப்படி ஆன பிறகும் கூட மெகா கூட்டணின்னு சொல்லி பல தடவை வார்த்தையை விட்டமே, அதுல ஒரு பாதியாவது நிரூபிக்கணுமேன்றதுக்கு ரொம்ப மெனக்கெட்டுட்டாங்க. அந்த வகையில அதிமுக தொண்டர்கள் கொஞ்சம் சோர்ந்துட்டாங்க. இப்போ தேமுதிக கொடுத்த இடங்கள் இது அதிகப்படி அப்படின்லாம் சொல்லலாம், ஒரு விமர்சனங்கள் வருது. ஆனால் அதை கூட நீங்க தக்க வைக்கலைன்னா இன்னும் கொஞ்சம் சோர்ந்து போயிருப்பாங்க. இது இயல்பான ஒண்ணுதான். ஆனா களத்துக்குள்ள போன பிறகு அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, அவங்கள மக்கள் எப்படி ரிசீவ் பண்றாங்க அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. ஆனாலும் கூட கூட்டணி பலம் அப்படிங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத, ஒரு நிராகரிக்க முடியாத ஒரு முக்கியமான காரணி அது.
டெல்லியில முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கைது. ஸோ எலக்டோரல் பாண்ட்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. திசை திருப்புறதுக்காக சிஏஏ கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. எலக்டோரல் பாண்ட்ஸ் பத்தி யாருமே பேசக்கூடாது, அதுல இருந்து திசை திருப்பணும் அப்படின்றதுக்காக சிஏஏ அப்படின்ட்டு. அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைது என்னதான் எதிர்பார்த்ததா இருந்தாலும் கூட அதனுடைய விரிவான அறிக்கையை தாக்கல் செய்யும் போது, எலக்டோரல் பாண்ட்ஸுடைய விரிவான அறிக்கைகளை தாக்கல் செய்யும் போது அவருடைய கைது அப்படிங்கிறத எப்படி எடுத்துக்கலாம்? உண்மையாவே திசை திருப்புதல் தானா எப்படி?
இல்லை, இப்போ திசை திருப்புறாங்கன்னு நீங்க கேள்வி கேட்கறது மட்டும் இல்ல, இது பரவலா பொதுமக்களும் கூட நினைக்கிற அளவுக்கு விவாதம் பண்ற அளவுக்கு இது திசை திருப்புறது தான் அப்படின்ற அளவுக்கு அரசியல் அறிவு வளர்ந்தாச்சு. அப்போ அவர்கள் அதற்காக தான் இதை செஞ்சிருந்தாங்கன்னா அது பலன் அளிக்காதுங்கிறது ஒண்ணு. கெஜ்ரிவால் கைது சட்டத்துக்கு உட்பட்டதுதான், யாருமே மறுக்கல. ஒரு அப்பாவை நீங்க எப்படி கைது பண்ணலாம் யாரும் கேட்கல. கைது பண்ண நேரம் என்ன நேரம்? 9 தடவை சம்மன் அனுப்புறீங்க, ஏன் ரெண்டாவது சம்மன் அனுப்பவே நீங்க வீட்டுக்குள்ள வந்து அவரை விசாரிச்சு தூக்கிட்டு போயிருக்கலாம்ல? அப்ப எல்லாம் ஏன் பண்ணல? ஏன்னா காங்கிரஸ் கூட்டணிக்கு நீ போயிடாதங்கிற மறைமுக அர்த்தம். எங்களோட வாங்குறதை விட காங்கிரஸ் இந்தியா கூட்டணியில் நீங்க போய் சேர்ந்துட வேண்டாம் அப்படிங்கறதுக்கு நோட்டீஸ் மேல நோட்டீஸா அனுப்புறீங்க. அவர் உறுதிப்பட இங்க நின்னதுனால தலைநகர் டெல்லியிலேயே அவமானகரமான தோல்வியை சந்திக்க வேண்டி இருக்கும்னு கிடைச்ச தகவலின் அடிப்படையில் தான் நீங்க அதை எப்படியாவது சிதைக்கணும்னு பாக்குறீங்க. தேர்தல் நேரத்தை இப்படி முடக்கி போடுற மாதிரி உள்ள வைக்கலாமா? செந்தில் பாலாஜி கைதுக்கே நான் அந்த வார்த்தையை தான் சொன்னேன். சட்டப்படிதான் அவர் சிறையில் இருக்கிறார், யாரும் மறுக்கல. ஆனால் ஒரு மாவட்ட செயலாளர் 2 மாவட்டங்களுக்கு பொறுப்பா இருந்த ஒருத்தரை கொண்டு போய் தேர்தல் நேரம் வரைக்கும் 8 மாசமா இத்தனை மாசமா நீங்க சிறையில வைக்கிறீங்களே அப்படின்னு கேள்வி எழுமா எழாதா? இது ஜனநாயகமா? வாஜ்பாய் காலத்துல கூட அவர் சோனியாவையோ ராகுலையோ வேற யாரையுமோ ஜெயில வச்சுட்டு தேர்தலை சந்திக்கல. மன்மோகன் சிங் 2வது தடவை தேர்தல் சந்திக்கிற போது அத்வானியை உள்ள வைக்கல. வெளிப்படையா எல்லாரும் களமாடுங்கன்னு அவங்களும் களமாடுனாங்க. மக்கள் யார் அமர்த்தணுமோ அமர்த்திட்டு போயிட்டே இருந்தாங்க. இப்படி கட்சியினுடைய கணக்கை முடக்கல. காங்கிரஸ் கட்சி தவறு பண்ணிருக்கலாம். அந்த கணக்கை தாக்கல் பண்றதுல, சில வருமானங்களை மறைச்சதுல, உரிய நேரத்துல சொல்லாததுல, என்ன வேணாலும் தப்பு நடக்கட்டுங்க. நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல். ஒரு ஒரு தேசிய கட்சியும் அதுபோல இப்படி ஆட்சியில் இருந்த கட்சிகள், பணம் இருக்கிற கட்சிகள் தங்களுடைய வேட்பாளர்களுக்கு வங்கி கணக்கிலிருந்து அவங்க வங்கி கணக்குக்கே பணம் அனுப்புவாங்க. காங்கிரஸ் கட்சி எனக்கு தெரிஞ்சு போன தடவை எம்பி எலெக்ஷன் நின்னவங்களுக்கு 25 லட்சம் 50 லட்சம்லாம் அனுப்பினாங்க. ஒயிட்ல அனுப்புவாங்க. கருப்பு பணம் கோடிகள்ல புரளும். ஆனால் குறைந்தபட்ச இந்த தொகையை வந்து கட்சி தங்கள் கணக்கில் இருந்து வேட்பாளருடைய பெயரில் அமைந்த இந்த தேர்தலுக்காக தொடங்கப்பட்ட கணக்குக்கு அனுப்புவாங்க. அதுல வச்சு அவங்க ஒயிட்ல கணக்கு காட்டுவாங்க. அதை கூட தடுக்கிறது மாதிரி இன்னைக்கு கணக்கை முடக்கி வச்சிருக்கீங்களே, இது எந்த வகையில நியாயம்?
நேற்றைக்கு ராகுல் காந்தி கூட பேசுறாருல, எப்பயோ போடப்பட்ட ஒரு வழக்குக்கு வந்து நீங்க இப்ப அதுக்கு வரி கட்டல அப்படின்ட்டு வங்கி கணக்கை முடக்கிறது அப்படிங்கிறது ஜனநாயகம் கிடையாது அப்படின்ற மாதிரி.
அதனாலதான் பிஜேபி வந்து இந்த ஜனநாயக மாண்புகளை காற்றுல பறக்க விடுறது, காலில் போட்டு மிதிக்க, இதுக்கெல்லாம் அவங்க கொஞ்சம் கூட தயங்குறது இல்லை, கூச்சப்படுறதில்ல, வெக்கப்படுறது இல்லை. என்ன வேணாலும் அவங்க திசை திருப்பட்டும், மக்கள் அதை கவனிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க தான் பார்க்குறோம். தேர்தல் பத்திரங்கள் இதெல்லாம் செஞ்சனால தேர்தல் பத்திரம் வேற காணாம போயிடுச்சா? விவரம் அறிந்தவர்கள் மத்தியில் அது இன்னும் கொஞ்சம் தீவிரமாகிட்டு தான் போகும். விவாதங்கள் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. இந்த நாட்டுல பாதி பேருக்கு எலக்ட்ரல் பண்ணா என்னன்னு கூட தெரியாது, உண்மை. ஆனால் மீதம் இருக்கிற 50% பேர்ல 40% பேர் தாக்கத்தை ஏற்படுத்துன்னு பயந்ததுனாலதான் நீங்க உங்க நிர்வாகத்துக்கு கீழே இருக்கிற ஸ்டேட் பேங்க் சேர்மனை கூட்டிட்டு போய் எப்படியெல்லாம் சொல்லி அதை மறைக்க முடியுமோ, தள்ளி போட முடியுமோ அவ்வளவு முயற்சிகள் பண்ணாங்க. கடைசியில வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு நிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. பேங்க் நிர்வாகத்தை ஸ்டேட் பேங்கோட சேர்மன் தலை குனிஞ்சா நிதி அமைச்சரும் தலை குனிஞ்ச மாதிரி தான். பிஜேபியை சேர்ந்த நிதி அமைச்சர் தலை குனிஞ்சா அந்த கட்சியே தலை குனிஞ்ச மாதிரி தான், மத்திய அரசே தலை குனிஞ்ச மாதிரி தான். அதுக்கெல்லாம் அவங்க துளி கூட வெக்கப்படலை. ஆனால் மக்கள் இதெல்லாம் கவனிக்கணும்னு ஆசைப்படுறேன். நீங்க என்ன முடிவு வேணாலும் எடுங்க, இதையெல்லாம் கவனிக்கணும். என்ன நடக்குது, நம்ம ஆள்றவங்க என்ன திருட்டுத்தனம் பண்ணாங்க, கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்கு தான் கொண்டு வந்து இன்னைக்கு அமித்ஷா 2 நாளா போற மேடைகள் எல்லாம் விளக்கம் சொல்லிட்டு இருக்கிறார். எங்க சார் ஒழிச்சிங்க? ஒரு கம்பெனி 410 கோடி ரூபாய்க்கு பத்திரம் வாங்கியிருக்கிறான். சரி, யார் அவன் போய் பார்த்தா அந்த அட்ரஸ்ல அந்த கம்பெனிக்கான அந்த கம்பெனி ஓனர் டைரக்டர்கள் யாருன்னா அந்த விவரமும் இல்லை. ஆர்ஓசியில அந்த விவரங்கள் இல்லாம எப்படி நீங்க கம்பெனியை பதிவு பண்ண வச்சீங்க? டைரக்டர் யாருன்னு தெரியாம எப்படி சார் நீங்க அந்த அக்கௌண்ட்ல இவன் பணத்தை எடுத்துட்டு வர்றானே, ஸ்டேட் பேங்க் கேட்க வேண்டாமா, நீ யாரு, உனக்கு எங்க இருந்து பணம் வந்துச்சு, உன்னோட கேஒய்சி கொடு. நீங்க போய் நான் போய் 50,000 போட்டா போட முடியுதா? 1000 ரூபாய் எடுத்துருங்க சார், 49 ரூபா போடுங்க சார்ங்கிறான். 50 ரூபாய் போட்டா நீங்க 50,000 போட்டா ஆதார் கொடு, பேன் கொடு, ரேஷன் கார்டை கொடுன்னு எதுக்கு அத்தனை டிரைவிங் லைசன்ஸ் தவிர எல்லாத்தையும் கேட்கறான். ஆனா 410 கோடி ரூபாய்க்கு ஒருத்தன் வந்து எலக்ட்ரல் பாண்ட் வாங்குறானே, அவன் யாரு, அவனுக்கு பணம் எங்க இருந்துச்சு? எஸ்பிஐ ஒரு கேள்வி கேட்டாங்களா? கேட்கல. அந்த பணத்தை வாங்கி கொண்டு மெஜாரிட்டி போர்ஷன் பிஜேபிக்கு போயிருக்கு, எல்லா கட்சிக்கும் போயிருக்கும். நான் மறுக்கல, இதுல கட்சியே விஷயம் இல்ல. நீங்க கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன்னு சொன்னீங்களே, இது என்ன பணம்? 46 கோடி ரூபாய் ஒரு நிறுவனத்துக்கு வருமானம் வந்திருக்கு. அவன் 510 கோடி ரூபாய் நிதி கொடுத்திருக்கான். அப்ப மீதம் இருக்கிற காசு எந்த காசை எதை வச்சு கொடுத்தா? சொத்தை வித்தா கொடுத்தான். அப்ப யாரோ ஒருத்தர் ஆட்சியில் இருக்கிற ஒருத்தர் கருப்பு பணத்தை மக்கள் கிட்ட கொள்ளையடிக்கிறீங்க, லஞ்சமா பெறீங்க, ஊழல் பண்ணி எடுத்து அந்த பணத்தை அந்த கம்பெனி அக்கௌண்ட்ல போட்டு நீங்க ஒயிட்டா கொண்டாந்து உங்க அக்கௌண்ட்ல சேர்த்துக்கிட்டீங்க, கட்சி அக்கௌண்ட்ல. இதுதான் கருப்பு பணத்தை ஒழிக்கிற லட்சணமா? விவரம் அறிஞ்ச அத்தனை பேருக்கும் இது தெரியும். இன்னைக்கு வரைக்கும் விவாதங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கு. இன்னும் இந்த சீரியல் நம்பர் வர வர இன்னும் பல விவகாரங்கள் வரப்போகுது. இன்னும் 18,000 பத்திரத்தை பத்தி டீட்டெயிலே இல்லைங்கிறாங்க. அதெல்லாம் முழுசா வச்சுன்னா இன்னும் முகத்திரைகள் கிளியும். ஸோ எதை வச்சும்
ஆனா எலெக்ஷனுக்கு முன்னாடி அது எல்லாமே வந்துருமான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
வர வர உங்க ரெண்டு விஷயம் போதுங்க. இதுல தப்பு நடந்திருக்குன்னு இப்ப நாடுக்கே தெரிஞ்சு போச்சுங்க, சரிதானே? ஸோ என்னோட நம்பிக்கை என்ன தெரியுமா? எதையாவது ஒண்ணு சொல்லி நாங்க திசை திருப்பிட்டோம்னு யாருமே தப்பிக்க முடியாது. மக்களுக்கு எல்லாம் தெரியும்.
ஸோ நிர்மலா சீதாராமன் என்ன சொல்றாங்க, எல்லாருமே ஒவ்வொரு நிறுவனத்துக்கும் ரெய்டு போன பிறகுதான் இவங்க வந்து எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வாங்கி கொடுக்குறாங்க கட்சிகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு வாதம் எழும்போது நிர்மலா சீதாராமன் அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வந்ததுக்கு அப்புறம் கூட ரெய்டு போயிருக்கலாம்ல, நீங்க ஏன் அதை அப்படி எடுத்துக்க கூடாது?
இல்லையே, ஒவ்வொரு நாள் நடந்தது ஆதாரங்களோட எடுத்து போடுறாங்க.
என்னைக்கு ரெய்டு நடந்துகிட்டு இருக்கு டிவியில வந்த செய்தி, பத்திரிகையில அடுத்த நாள் வந்த செய்தி, இந்த நிறுவனத்துல ரெய்டு போயிட்டு இருக்கு, ரெண்டாவது நாளாக மூன்றாவது நாளாக தொடருதுன்னு. பாண்டு வாங்கின தேதி, அதுக்கப்புறம் 5 நாள் கழிச்சு போய் வாங்கியிருக்கிறான். பிஜேபி அதை வரவு வச்ச தேதி, காங்கிரஸ் அதை வரவு வச்ச தேதி எல்லாமே ரெக்கார்ட்ல இருக்கு. இனிமேலும் மக்களை முட்டாளாக்க முடியாது. தப்பு பண்ணிட்டாங்க, ஏதோ ஏதோ செஞ்சு இப்ப சமாளிக்க பாக்குறாங்க. திருத்தக்கூடாத சட்ட திருத்தங்களா செஞ்சாங்க அவங்க. ஒரு நிறுவனம் லாபத்துல இயங்குனாதான் அந்த லாபத்துல குறிப்பிட்ட சதவீதம் தான் நீங்க தேர்தல் நிதியா கொடுக்கணுன்றத எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம், 100% கொடுக்கலாம், நீ நஷ்டத்தை இருந்தாலும் கொடுக்கலாம்னு சொல்றீங்கன்னா அப்போ உங்க நோக்கம் என்ன? கொள்ளையடிக்கிற பணத்தை அந்த நிறுவனத்தின் மேல போட்டு அந்த பணத்தை ஒயிட்டாக்கி உள்ள எடுக்கணும் நீங்க. அதுக்கு துணை போனவர் தான் நிர்மலா சீதாராமன், தனிநபராக அல்ல, நிதி அமைச்சராக. அவர் அமைச்சகம் தான் அந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு அந்த திருத்தத்தை கொண்டு வந்ததுக்கு அந்த கட்சி தான் வெக்கப்படணும்.
நான் ஒரு புரிதலுக்காக கேட்கிறேன். மக்களுடைய பார்வையில பார்க்கும்போது பிஜேபி மட்டுமா வாங்குறாங்க? காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ் எல்லாருமே தானே வாங்கியிருக்காங்க. ஏன் பிஜேபியை மட்டும் குற்றச்சாட்டு வைக்கிறோம் அப்படின்ட்டு?
ஆமா, தப்பு தான். ஏன் பிஜேபி ஓட்டு பண்றோம்னா அந்த தேதி, அந்த நிர்மலா சீதாராமன் எதை மறுக்கிறாரோ அது அம்பலமான விவரத்தை வச்சுதான் அவங்க இந்த மாதிரி பேசுறாங்க. நீங்க என்னைக்கு யாருக்கிட்ட சோதனைக்கு அனுப்புறீங்களோ அவங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்கியிருக்கிறீங்க. அப்போ தப்பு செஞ்ச ஒருத்தர்கிட்ட பணம் வாங்கலாமா? அந்த டீட்டெயில் உங்ககிட்ட தான் இருக்கு. நீங்க தான் எஃப்ஐஆர் போடுறீங்க. எஃப்ஐஆர் போடுறதுக்கு முன்னாடி எல்லா ஆதாரங்களையும் திரட்டிட்டீங்க. சோ அவன் தப்பானவன்னு தெரியுது இல்ல? தப்பானவங்கிட்ட நீங்க 1 கோடியாவது வாங்கலாமா? 1 லட்சமாவது வாங்கலாமா? திமுக வாங்கினாலும் அவங்களும் தான் பதில் சொல்லணும். மார்டின் எதுக்காக 500 கோடி கொடுத்தாருன்னா திமுக பதில் சொல்லிதான் ஆகணும். மார்டின் கொடுத்தாருன்னு நாங்க வெளிப்படையா சொல்லிட்டோம், ஒரு வகையில பாராட்டலாம். ஏன்னா அந்த காரியத்தை கூட பிஜேபி செய்யல. யாருக்கிட்ட இருந்து பணம் வந்துச்சுங்கிற பட்டியலை பிஜேபி கொடுக்கல, திமுக கொடுத்தாங்க. மார்டின் இருந்து 500 கோடி வாங்கினோன்னு ரிட்டர்னாவே கொடுத்துட்டாங்க. ஆனா மார்டின் எதுக்காக உங்களுக்கு கொடுத்தாருன்னு கேள்வி வந்தா விளக்கம் சொல்ல வேண்டிய கடமை திமுகவுக்கு தான் இருக்கு, திரிணாமுலுக்கு தான் இருக்கு. யாருக்கு தெரியுமா? தான் ஆளும் கட்சியாக யாரெல்லாம் இருந்து எலக்ட்ரல் பாண்ட்ல பணம் வாங்கினாங்களோ அவங்க எல்லாருக்கும் சங்கடம் தான். விளக்கம் சொல்லிதான் ஆகணும்.
இப்போ இந்த விஷயத்துல இருந்து திசை திருப்புறதுக்காக நிறைய விஷயம் கொண்டு வராங்க. ஏன்னா மார்ச் 21ஆம் தேதி அன்னைக்கு முழு விவர பட்டியல் வெளியாக போகுது தேர்தல் பத்திரத்தினுடைய அப்படிங்கிறது செய்தி எவ்வளவு பேருக்கு தெரியும் தெரியாது. ஆனா கைதானது அரவிந்த் கெஜ்ரிவால் கைதானது மட்டும் எல்லாருக்கும் தெரியுது. சோ இந்த மாதிரி திசை திருப்புதல் தான் காரணம் அப்படின்னா அடுத்து எத்தனை முதல்வர்கள் கைதாவார்கள் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
ஏங்க இப்படி பீதியை கிளப்புறீங்க? யார் மேல வழக்கு இருக்கு அவங்க எல்லாம் உள்ள போயிட்டு இருக்கிறாங்க.
இல்ல சார், ஏன்னா
ஆனா இப்பதான் நான் என்ன நினைக்கிறேன்னா, உச்ச நீதிமன்றம் பல நேரங்கள்ல சாதாரண குடிமகனுக்கும் நம்பிக்கை அளிக்கிற விஷயங்களை செஞ்சுக்கிட்டே வராங்க. இந்த விஷயத்துல கூட அவங்க என்ன ஸ்டாண்ட் எடுக்கணும்னு ஒரு பத்திரிகையாளரை நான் ஆசைப்படுறேன்னா, கெஜ்ரிவால் நேர்மையானவர்னு யாருமே குரல் எழுப்பல, அப்பழுக்கற்றவர் யாரும் சொல்ல, அவர் தவறே செய்திருக்கட்டும். நீங்கள் கைது செஞ்ச நேரம் தேர்தல் களத்தில் அவருக்கு நான் களமாட விடாமல் தடுக்கிற மாதிரி நீங்க பண்றீங்க. அப்ப நாங்க அவருக்கு இடைக்கால ஜாமீன் வழங்குறோம்னு ஒரு உத்தரவை போட்டாதான் பிஜேபி அடங்குவாங்க. இன்னைக்கு பிஜேபி, நாளைக்கு காங்கிரஸ் ஆட்சியில இருந்து இதே சேட்டை பண்ணாலும் அவங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்கும். சோ நம்ம என்னதான் பிளான் பண்ணி கைது பண்ணா கூட இடைக்கால ஜாமீன் நீதிமன்றம் கொடுத்துரு. என்ன நோக்கத்துக்காக ஒருத்தர் உள்ள வைக்கணும்னு நினைச்சோமோ அது நிறைவேறாதுங்கிற எண்ணம் ஆளுகிற கட்சிகளுக்கு வரும். இந்த நம்பிக்கை ஏற்படுத்துற மாதிரி ஜாமீன் மனுக்கள்ல உச்சநீதிமன்றம் ஒரு பார்வையை செலுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். 2 மாசம் முடிஞ்சு ரெகுலரா அந்த பெட்டிஷனை விசாரிக்கிறேன், ஜாமீன் மனுவை தள்ளுபடி பண்ணுங்க, திருப்பி உள்ள போடுங்க, யாரு கவலைப்பட போறா? ஜனநாயக நாட்டுல அந்த சமமான களமாடல் ஒண்ணு இருக்குல்ல, 2 பேரும் சம பலத்தோட 2 பேருக்கும் சம வாய்ப்புகளை கொடுத்து களத்துல இறங்கணுங்கிறத தடுக்கிற மாதிரி ஒருத்தனை கொண்டு உள்ள வச்சு டெல்லி தேர்தலை சந்திக்கணும்னு நினைக்கிறீங்களே, இதுக்கு பிஜேபி தான் வெக்கப்படணும்.
ஆனால் தலைநகர்ல இருக்கிற வாக்காளர்களும் கொஞ்சம் விவரம் அறிந்தவங்களா இருப்பாங்க, இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி ஜார்க்கண்ட்ல ஹேமந்த் சோரான் அவர்களை கைது செய்திருந்தாங்க. இப்ப வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு பாஜக ஆளாத மாநிலங்கள் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் முதலமைச்சர்கள்ட்டு இப்படி கைதாகிக்கிட்டே வரும்போது அந்த ஒரு அச்சம் இருக்கும்ல.
நீங்க அடுத்து யாருன்னு கேட்டீங்கல்ல, ஒருவேளை மம்தா பானர்ஜி இந்தியா கூட்டணியில சேர்ந்திருந்தா மம்தாவை கூட கைது பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அவங்க நினைச்சா அப்படியே இடியை லிங்க் பண்ணி லிங்க் பண்ணி ஏற்கனவே இங்க 4-5 கேஸை போட்டு வச்சிருக்கிறாங்க. உங்க பத்தி உங்க பேரை ஒருத்தர் சொல்லிட்டான்னு ஸ்டேட்மெண்ட் ஒன்று வாங்கிட்டு உள்ள தள்ளுறது, அவங்க அதை பத்திலாம் கூச்சப்படுறதே இல்லையே. ஜனநாயக மாண்புகளை பத்தி ஒரு துளி கூட பிஜேபி கவலைப்படுறதில்ல. கேட்டால் சட்டத்துக்கு உட்பட்டு சட்டம் தன் கடமையை செய்கிறதுன்பாங்க. சட்டம் தன் கடமையை செஞ்ச லட்சணத்தை தான் இங்க பார்த்தோம்ல. ஒரு எம்எல்ஏவா இருக்கிற ஒருத்தரை அமைச்சராக்குற உரிமை முதலமைச்சருக்கு இருக்கு. பொன்முடி எம்எல்ஏவாக ஆயிட்டார். உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி பறிக்கப்பட்ட எம்எல்ஏ பதவி இயல்பாகவே கொடுக்கப்பட்டுச்சு. இன்னொரு தடவை கூட பதவி பிரமாணம் கூட எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அவர்கிட்ட இருந்த பதவியை திருப்பி கொடுத்துட்டாங்க. ஸோ எம்எல்ஏவா இருக்கிற ஒருத்தரை அமைச்சராக்குற உரிமை முதலமைச்சருக்கு அடிப்படையில் கடிதம் எழுதுறார். அதை வாங்கிக்கிட்டு நேரம் குறிக்கிறது மட்டும்தான் ஆளுநருக்கு வேலை, வேற எந்த அதிகாரமும் இருக்கு கிடையாது. சொந்த கருத்தை சொல்றதுக்கு சட்டத்தில் இடமில்லை. ஒரு பக்கம் லெட்டர் எழுதுறார், அரசியலமைப்பு சட்ட அறநெறிப்படி அந்த அறத்தை காக்கன்னு ஒரு லெட்டர் அனுப்புறாரு. எந்த அறத்தை காக்குறீங்க?
அதுவும் ஒரு நாள் கழிச்சு தானே சார் அனுப்புனாரு, உடனே கிளம்பி டெல்லி போயிட்டாரு.
அனுப்புனார்ல. அப்படி அனுப்புனோடனே ஓடோடி வந்து எல் முருகன் ஒரு வார்த்தை சொன்னார், ஆளுநர் எடுத்த முடிவு சட்டத்துக்கு உட்பட்டதுதான். முருகன் மன்னிப்பு கேட்கணும் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட. அண்ணாமலை சொல்லி தான் நான் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்ல மாட்டேன், அவர் அரசியல் பண்ணார். எல் முருகன் அரசியலமைப்பு சட்டப்படி மத்திய அமைச்சரா இருக்கிறார். எந்த சட்டத்தின்படி அவர் லெட்டர் எழுதினாரு? இந்த லெட்டர் எழுதுறது சட்ட விரோதம் நேற்று உச்சநீதிமன்றம் சொன்னாங்க. முருகன் வெக்கப்படணும், தலை குனிந்து மன்னிப்பு கேட்கணும் தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட. யாரை ஏமாத்த பாக்குறீங்க? ஓடோடி வந்து காப்பாத்த நினைக்கிறீங்க? அந்த கவர்னர் தப்பு செய்யும்போது இப்படி செய்யாதீங்கன்னு வெளிப்படையா கூட வேண்டாம். ஆளுநர் மாளிகை இப்படி ஏர்போர்ட் போற வழியில வண்டியை உள்ள விட்டா 10 நிமிஷம் சொல்லிட்டு போறதுக்கு உங்களுக்கு எல்லாம் தைரியம் இல்லை, இப்படி தப்பு பண்ணாதீங்கன்னு. இவங்க தான் சட்டப்படி நடக்கிற லட்சணம் இதுதான். அதுக்காக உதாரணத்துக்கு நான் இதை சொன்னேன்.
தலைநகர் அரசியலை பார்த்தோம், தமிழ்நாட்டு அரசியலுக்கு வருவோம் சார். தொடர்ந்து வேட்பாளர் பட்டியல்களை வந்து மும்முரமா எல்லாருமே தயாரிச்சு அறிவிச்சுக்கிட்டும் வந்துகிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் 90% எல்லாமே ஓவர்னு நினைக்கிறேன். கோயம்புத்தூர்ல அண்ணாமலை அவர்கள் நிக்கிறாரு சார். அது ஒரு மும்முனை போட்டியா இருக்க வாய்ப்பு இருக்கா கோயம்புத்தூர்ல?
நிச்சயமா இருக்கும், அந்த களம் சுவாரஸ்யமா இருக்கும். நான் போட்டியிட மாட்டேன்னு சொன்னார். எனக்கு தேசிய அரசியல்ல விருப்பம் இல்லைன்னு இன்னைக்கும் சொல்லியிருக்கிறார். வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பிறகு அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்டவர் இங்க நிறுத்துறாங்கன்னா ஒண்ணு வெற்றியை நோக்கி போகணுன்றது இலக்கா இருக்கலாம். நல்ல ஓட்டு வாங்கி காட்டணும். வேற வேட்பாளரை போட்டு 1 லட்சம் வாங்குறதுக்கும் அண்ணாமலையை போட்டு 2 லட்சம் வாங்கி காட்டுங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அவங்க இன்னைக்கு வாங்குற வாக்கு சதவீதம் தான் அடுத்த 2026 சட்டமன்ற தேர்தலில் பேரம் பேசுவதற்கு சரியா இருக்கும். எங்கள் பலம் கூடி இருக்குன்னு சொல்றதுக்கு ஆதாரப்பூர்வங்கிறது இந்த வாக்கு வங்கி தான். அதனாலதான் தமிழிசை கேட்ட போது டக்குன்னு சரின்ட்டாங்க. நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏவா இருக்கிறார், ஆனாலும் நிறுத்துறாங்க. ஒரு மாசம் கூட அவளை ராஜ்யசபா எம்பி ஆக்கி முருகன் அவரை திருப்பியும் நீலகிரி மக்களவையில நிறுத்த வைக்கிறாங்கன்னா, ஊரறிந்த முகங்களை பிரபலங்களை நிறுத்தி அதன் காரணம் அதிக வாக்குகளை வாங்கி கணக்குல வச்சுக்கலாங்கிறது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி தான்.
ஏன்னா எல்லாருமே ஒரு ஸ்டார் வேல்யூ இருக்கு, ஸ்டார் ஃபேஸ் இருக்கக்கூடிய ஒரு கேண்டிடேட்ஸ் தான். ஏன்னா தமிழிசை தங்கப்பாண்டியன் நீங்க நிக்கிறாங்கன்னும் போது தமிழிசை அவர்கள் எதிர்க்கிறாங்க, ஆராசா நிக்கிறாரு அப்படின்னும் போது எல்முருகன் அவர்கள் நிக்கிறாங்க. அண்ணாமலைக்கு எதிராக இருக்கக்கூடிய கேண்டிடேட் கூட அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான கேண்டிடேட்டான்னு தெரியல சார். ஏன் அண்ணாமலை மட்டும் எப்படி சார்?
உள்ளூர்ல அறிமுகமானவர் தானே.
அதிமுக வேட்பாளர் ஆகட்டும், அவர் ஏற்கனவே ஐடி விங்ல தலைவராக இருக்கிறார். அவருடைய தந்தை ஊரறிந்த பிரபலம். திமுக அணியில் நிற்கிற கணபதி ராஜ்குமார் கோவை மேயராகவே இருந்து கோவை மாநகர்ல நன்கு அறிமுகமானவர், சர்ச்சைகள் இல்லாதவர்னு பெயர் எடுத்தவர். இது கட்சி பலத்துல தான் அவங்க நிற்பாங்க. அண்ணாமலைங்கிறதுக்கு மீடியா வெளிச்சத்தின் காரணமா இன்னைக்கு இந்த மாநிலம் அறிந்த பிரபலம் ஆயிட்டார், சரிதானே? அது அவருக்கு இருக்கிற வசதி. அதே அளவுக்கு சிங்கை ராமச்சந்திரனுக்கும் கணபதி ராஜ்குமாருக்கும் இல்லாமல் இருக்கலாம். அந்த இரண்டு பேருக்கும் அவங்களுடைய இயக்கங்கள் பெரிய பலமா இருக்கு. அதனாலதான் சொன்னேன் அந்த போட்டி சுவாரஸ்யமா இருக்குன்னு சொன்னேன் நான். அண்ணாமலையுடைய பிரபல்யமும் அவர்கள் இருவருடைய இயக்க பலமும் சமமா இருக்கிற போது போட்டி சுவாரஸ்யமா இருக்கும். அதற்கு அடுத்து சுவாரஸ்யம்னா தென் சென்னை தான். போட்டி கடுமையாகவும் இருக்கும், சுவாரஸ்யமாகவும் இருக்கும்.
ஏன்னா இப்ப கனிமொழி அவர்கள் நிற்கக்கூடிய தூத்துக்குடியில தான் நயினார் நாகேந்திரனுடைய பேர் முதல்ல வந்துச்சு. கொஞ்ச நேரத்திலேயே மாத்தி இந்திரன்.
இல்ல, அது தவறுதலாக டைப் பண்ணல தவறு பண்ணிட்டாங்கன்னு தான் சொன்னாங்க. மற்றபடி அங்கே நிறுத்தலாம்னு முடிவு எடுத்து அப்புறம் மாத்திக்கிட்டோம் இல்ல, லாஜிக்கே இல்லையே. தவறுதலாக டைப் பண்ணிட்டாங்கன்னா அங்கிருந்தே வந்த வேற தகவல்கள் சொன்னது.
ஓகே. மற்றபடி மத்த வேட்பாளர்கள் பட்டியலை பார்க்கும்போது யாரோட வேட்பாளர் பட்டியல் சார் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு நீங்க நினைக்கிறீங்க?
ஸ்ட்ராங்குன்னு இல்லை, திமுகலேயே கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்டவர்களை புதுமுகங்கள் தான் போட்டிருக்காங்க. அதை ஸ்ட்ராங்குன்னு எடுத்துக்க முடியாது. ஆனால் அவங்ககிட்ட ஆட்சி அதிகாரம் இருக்கு, பணபலம் இருக்கு. அதிமுகல புதுமுகங்களை போட்டது தன்னம்பிக்கைன்னு நம்ம சொல்லலாம். ஆனா அதிமுக இன்னைக்கு இருக்கிற இருப்பு, ஒற்றை தலைமையா ஆயிருக்கிறீங்க, கூட்டணி பலம் இல்லை அப்படிங்கிற போது நாடறிஞ்சவங்களை போட்டுக்கணும், மாநிலம் அறிந்த முகங்களை, அந்த மாவட்டம் முழுக்க நன்கு தெரிஞ்சவங்களை போட்டிருக்கணும். இப்ப தேனியில ஒரு உதாரணம் சொல்ல, ஒன்றிய செயலாளர் போட்டிருக்கிறீங்கன்னா உசிலம்பட்டியில அவர் யாருன்னே தெரியாது, சோழவந்தான்ல அவர் யாருன்னே தெரியாது. உங்க ஆட்சியில மந்திரியா இருந்து மாவட்ட செயலரா இருந்து லட்சங்களை கோடிகளை அடிச்சு வசதியா இருக்கிற ஆட்களை ஊரறிஞ்சவங்களை போட்டிருக்கணும்ல. எடப்பாடி அந்த விஷயத்துல தன்னுடைய ஆளுமையை காட்ட தவறிவிட்டார் நான் சொல்லுவேன். கூட்டணி அமைக்கிறதுலயே ஒரு கோட்டை விட்டுட்டார், ரொம்ப அலட்சியமா இருந்துட்டார். வேட்பாளர் தேர்தலில் அவர் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்திருக்கணும். அவர் பேசினார், ஒரு ஒரு மாவட்ட செயலர்கிட்டையும் பேசினார், நீ நில்லுப்பா நீ நில்லுப்பான்னு சொன்னார். யாரும் அவர் பேச்ச கேட்கல. அப்போ உங்களுடைய ஆளுமை பண்பு எங்க போச்சு? ஒற்றை தலைமை ஆனா நான் இறுதியான உறுதியான முடிவுகளை எடுப்பேன்னு சொன்னீங்களே, ஏன் அந்த உறுதி வரல? இப்போ அங்க நியமிக்கப்பட்ட ஆட்களை, அறிவிக்கப்பட்ட ஆட்களை நான் குறைச்சு மதிப்பிடல. அந்த ஊர்ல ஒரு பேர் போனா இருக்கலாம், நல்லவரா இருக்கலாம், வல்லவரா இருக்கலாம், அதுக்குள்ள கிரெடிபிலிட்டிக்குள்ள வரல. நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல். கிட்டத்தட்ட 33 தொகுதியில் நீங்க தனிச்சு நிக்கிறீங்க, அதிமுக நிக்குது. வாக்கு சதவீதத்தை நிரூபிக்க போற தேர்தல். அப்ப நீங்க எவ்வளவு கவனமா இருந்திருக்கணும். பிஜேபி மெனக்கடுறாங்கல்ல, தமிழிசையை கொண்டாந்து நிறுத்துறாங்க, அண்ணாமலை வேணா வேணா கோயம்புத்தூர் நிறுத்துறாங்க, ராஜ்யசபா எம்பியாக்களை முருகனை கொண்டாந்து நிறுத்துறாங்க. எதுக்கு? வாக்குகள் அதிகமா வாங்கி காட்டணும் தானே. அந்த ஆர்வமும் அந்த ஈடுபாடும் எடப்பாடி கிட்ட ஏன் இல்லைங்கிற கேள்வி அதிமுக தொண்டர்கள்ட்டே இருக்கு. ரிசல்ட் வர்ற போதுதான் நான் எதுக்காக இதை சொன்னேன்னு அப்ப புரியும் உங்களுக்கு.
புரியுது. அந்த ஈடுபாடு இல்லைன்ட்டு எடுத்துக்கலாமா? இல்ல சமீபத்துல ரெய்டு வந்தாங்க விஜயபாஸ்கர் அவர்களுடைய வீட்டுல, அந்த இடத்துல
இல்ல, அவர் அந்த முடிவெல்லாம் எடுத்த பிறகுதானே ரெய்டு வர்றாங்க. ரெய்டு வருவாங்கன்னு தெரியும். பிஜேபி கூட்டணியை விட்டு விலகி தலைமை கழகத்துல கூட்டம் போட்டு தீர்மானமே போட்டு விலகின பிறகு, அதன் பிறகு ஒரு 2 வாரத்துல ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்துச்சு தலைமை கழகத்துல. அப்ப எடப்பாடி சொன்ன வார்த்தை யதார்த்தமான வார்த்தை, ரெய்டு வருவாங்க, எதிர்கொள்ள நீங்களாம் தயாரா இருங்க. வெளியில வந்துட்டு நான் எதையும் எதிர்கொள்ள தயாரா இருக்கேன்னு பேட்டி கொடுத்தாரு. உள்ளுக்குள்ள நடுங்கிறாரோ இல்லையோ, ஒரு தலைவன் சொல்ல வேண்டிய வார்த்தை வெளியில வந்து அதை சொன்னார். ஸோ ரெய்டு வந்த உடனே அவங்களுக்கு அதிர்ச்சியா இருக்காது. என்னைக்கு அவங்க தீர்மானம் போட்டு கூட்டணி விட்டு வெளியே வந்தாங்களோ அன்னைக்கு இதுக்கெல்லாம் தயாரா தான் இருப்பாங்க. ஸோ அதனாலதான் நம்ம எடுத்துக்க முடியாது. கொஞ்சம் ஆர்வம் இன்னும் கொஞ்சம் அதிகமா காட்டியிருக்கணும். அதுல கோட்டை விட்டுட்டாருன்னு பாக்குறேன். இவ்வளவு பெரிய விலை கொடுத்து வெளியில வந்தோம், மெகா கூட்டணி அமைப்போம்னு சொன்னோம். குறைஞ்சபட்சம் அதுக்கு ஒரு வடிவம் கொடுக்குற மாதிரி 2 கட்சியில சேர்க்கணுங்கிறதுல இன்னும் கொஞ்சம் மெனக்கெட தவறிவிட்டார்.
அப்ப தேமுதிகவுக்கு அந்த பவர் இல்லையோ சார்?
பவர் இல்லை, குறைஞ்சபட்சம் அதையும் சேர்க்கலாம், இன்னும் சோர்ந்து போயிருப்பாங்க அதிமுக தொண்டர்கள். நம்ம அது 2% 3% வாக்கு இருந்தாலும் அதுவும் தேவைதானே. ஆனால் பாமக இங்க வந்திருந்தா இத்தனை சீட்டு கிடைச்சிருக்காது,
நம்ம இப்படி பார்ப்போமே, ஒருவேளை அதுதான் கேட்க வந்தேன். பாமக இங்க வந்திருந்தாங்க அப்படின்னா அதிமுகவுக்கு இது இன்னும் பலமா இருந்திருக்கும்.
நிச்சயமா பலமா இருந்திருக்கும். அதனாலதான் இன்னைக்கு பிஜேபி இவ்வளவு உற்சாகமா கிளம்ப, அவங்க ஒரு வலுவான அணி அமைச்சிட்டாங்கன்னு சொல்றதுக்கு பாமகவினுடைய இணைவும் தானே ஒரு காரணமா இருக்கு. 2% இரட்டை இலக்கத்தில் வாக்கு சதவீதத்தை கடப்போம்னாங்க. 10 இரட்டை தான், 20 இரட்டை சதவீதம் தான். ஆனால் 2014 இதே மாதிரி ஒரு 7 கட்சிகளை சேர்த்துக்கிட்டு 17% வாக்குகளை பிஜேபி அணி வாங்கினாங்க. இப்ப அதே அளவும் அதை தாண்டி 20% தொடரணுன்ற இலக்கை நோக்கி தான் போவாங்க. என்னுடைய கணக்கு குறைஞ்சது ஒரு 15% அவங்க தாண்டிடுவாங்கன்னு தான் தோணுது. அப்போ அந்த வாக்கு சதவீதத்தை அதிகப்படுத்துறதுக்காகவாவது பாமகவை இன்னும் கொஞ்சம் மெனக்கெட்டு அவர் சேர்த்திருக்கோம். 2 மாசம் முன்னாடியே பேச்சு தொடங்கி என்னைக்கு பிஜேபி அணியை விட்டு விலகின முடிவு எடுத்தாரோ அந்த நாள்லயே மாற்று ஏற்பாடுகள்ல எடப்பாடி கவனம் செலுத்திருக்கணும். ஆனா செலுத்தலைன்னு சொல்றேன்.
இல்ல, ஆனா இப்ப இரட்டை இலக்குல வரக்கூடிய அந்த சதவீத வாக்குகள் அப்படிங்கிறது பிஜேபிக்கு மட்டுமே வரக்கூடிய வாக்குகளா, இல்ல இணைந்து கூட்டணியா பாமகவுக்கும் சேரக்கூடிய வாக்குகளா?
நிச்சயமா இல்லை. இது என்னுடைய வாக்குகள் எங்க கட்சியின் வாக்குன்னு சொல்ற தகுதி யாருக்குமே இல்லை, நாம் தமிழர் சீமானை தவிர. பிஜேபி அணிக்குன்னு தான் அதை பேசணும். அப்படி எங்களுக்கு கிடைச்ச வாக்குன்னு சொன்னா மக்களை ஏமாத்துறாங்க, அவர்களை அவர்களே ஏமாத்திக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். எப்படி கணக்கு போடுவீங்க? திமுகவே எங்கள் வாக்கு சதவீதம்னு நாடாளுமன்ற தேர்தலில் சொல்ல முடியாது, சட்டமன்ற தேர்தலையும் சொல்ல முடியலையே. அந்த அணிக்கு கிடைத்த வாக்கு இப்போ 21 இடங்கள்ல போட்டிடுறாங்கன்னு நினைக்கிறேன். சின்னத்தையும் சேர்த்து வச்ச உதயசூரியன் சின்னத்துல போட்டிடுறவங்க 21 பேர்னு வச்சுப்போம். அந்த 21 தொகுதியில வாங்குற ஓட்டை மட்டும் கூட்டி அதுதான் பெர்சன்டேஜ் சொன்னா அது ஏமாற்று வேலை, தப்பான கணக்கு. இப்ப மீதம் இருக்கிற 10-12 தொகுதிகள்ல 19 தொகுதிகள்ல திமுக காரன் இல்லையா? அந்த ஓட்டை எங்க சேர்ப்பீங்க? சரி, நீங்க போட்டியிடுற 21 தொகுதியில காங்கிரஸ் ஓட்டு அதுல இல்லையா? மதிமுக ஓட்டு இல்லையா? இடதுசாரிகள் ஓட்டு இல்லையா? அதை எப்படி தனியா பிரிச்சு, அதுக்கு எதுவும் மெஷின் வச்சிருக்கீங்களா? இப்படி உள்ள விட்டா அப்படி வெளியில பிரிச்சு கொடுக்குற மாதிரி, பதறு நெல்லை பிரிச்சு கொடுக்குற மாதிரி, அதெல்லாம் சுத்த ஹம்பக்கு, மக்களை ஏமாத்துற வேலை. அதிமுக இப்ப அந்த வாய்ப்பு வந்திருக்கு. ஏன்னா தேமுதிக ஓட்டு சதவீதம் என்னன்னு தெரியும். 33 தொகுதியில அவங்க நிக்கிறாங்கனாலே கிட்டத்தட்ட அவங்க தனியா நிக்கிற மாதிரி தான் அர்த்தம்.
அதுல கொஞ்சம் சேதாரம்னு 2-3% குறைச்சா கூட அதுதான் அதிமுக வாக்கு வங்கி நீங்க தாராளமா கணக்கு போட முடியும். ஏன்னா அதிக இடங்கள்ல நிக்கிறாங்க தனிச்சே. நாம் தமிழர் சீமான் ஒருத்தருக்கு தான் இந்த தேர்தலில் என் வாக்கு சதவீதம் இதுன்னு சொல்ற தகுதியும் ஆவணமும் அவர் கையில இருக்கும். வேற யாருக்கிட்டையும் அது கிடையாது.
இன்னைக்கு கூட 40 வேட்பாளர்களையும் ஒரே மேடையில அறிமுகப்படுத்துறதுக்கான ஒரு கூட்டம் ஒன்று அமைக்க போறாங்க. இன்னைக்கு சாயந்தரம் நடக்க போகுது நாம் தமிழர் கட்சி சார்பா. மைக்கு சின்னமும் கொடுக்கப்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு இது மும்முரமா களத்துல இறங்குவாங்கன்னு எதிர்பார்க்கலாம் நாம் தமிழர்?
ஏன் வழக்கம் போல அவர் இறங்கிட்டு தானே இருக்கு. அவர் எந்த நேரத்துலையும் சொன்னது போயிடலையே, யாருக்காக கூட்டணிக்காக காத்திருக்கிறதும் இல்ல.
இல்ல, ஏன்னா 3 பக்கமும் வந்து திமுக ஒரு கூட்டணி, பாஜக ஒரு கூட்டணி, அதிமுக ஒரு கூட்டணின்ட்டு இப்படி மெகா கூட்டணி அமைச்சு போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது,
அவர் சந்திச்ச எல்லா தேர்தலையும் எதிரணியில ஒன்னோ ரெண்டோ பலமான அணி இருந்துகிட்டு தான் இருந்தாங்க. அவர் அதை பத்தி கவலையும் படலையே, நான் ஜெயிக்கணும்னு அவர் ஆசைப்படலையே. இலக்கா இருக்கலாம், அவர் ஜெயிக்கணும்னு நினைச்சா கூட்டணி போயிருப்பாரு. இல்ல நம்ம என் கொள்கைக்கு நான் தனியா தான் நிக்கிறேன், ஓட்டு போடுறோம் போடு, போடாதான் போ, அப்படி ஒரு மேடையில சொன்னார். இவர் வெளிப்படையாவே சொல்றாரு. அதை கேட்டுக்கிட்டு 7% பேர் ஓட்டு போடுறாங்க அவருக்கு. ஸோ சின்ன ஒரு பிரச்சனை இல்லை, அவர் தனியா நிற்கிறார். ஒரு வகையில பாராட்டப்பட வேண்டியது. ஆனால் என்னைக்குதான் அண்ணனோட குரல் மக்கள் மன்றத்துல, நாடாளுமன்றத்துல, சட்டமன்றத்துல ஒலிக்கும்னு அவங்க தம்பிமார்கள் கேட்கிற கேள்வியிலையும் நியாயம் இருக்கு. காலம்தான் சீமானுடைய சிந்தனையில அது மாற்றத்தை ஏற்படுத்தணும். இன்னைக்கு வரைக்கும் அவர் தன் கொள்கையில உறுதியா இருக்கிறார். சின்ன மாத்தி கொடுத்தாங்கன்னா எனக்கு அது ஒரு பெரிய பின்னடைவா எனக்கு தெரியல. தாம் தமிழருக்கு ஓட்டு போடுற அத்தனை பேருக்கும் தெரியும் இப்ப நம்மளுடைய சின்னம் மைக்குன்னு. உலகம் ரொம்ப சின்னது, சோசியல் மீடியா வளர்ந்துடுச்சு, மீடியாக்களுடைய தாக்கம் அதிகமாயிடுச்சு. இவருடைய சின்ன இதுன்னு இப்பவே போய் சேர்ந்துடுச்சு. போடணுமா வேணாமான்னு தான் முடிவெடுக்கணும்.
இல்ல அப்ப இந்த தேர்தலை மும்முனை போட்டியா எடுத்துக்கலாமா இல்ல 4 முனை போட்டியா?
4 முனைன்னு தான் சொல்லணும். 5, 6ன்னு கூட சில இடங்கள்ல இருப்பாங்க. ஒரு சுயேட்சை கூட அந்த தொகுதியில தாக்கத்தை ஏற்படுத்துற சுயேட்சையும் இருக்கலாம் இல்லையா? கூட்டணி பலம், அதிகார பலம், பண பலம் இதெல்லாம் வச்சு இவர்கள் வெர்சஸ் இவர்கள்னு நம்ம போடுறோமே தவிர மற்றபடி ஜனநாயகத்துக்கு அது நல்லது இல்லை. ஒரு எல்லாரையும் போட்டியிட அனுமதிக்குது ஜனநாயகம். யார் வேணாலும் அங்கே எமர்ஜ் ஆகி வெற்றி பெறலாம், சரிதானா? முதல் அணி, இரண்டாவது அணி எல்லாம் அந்த பணத்தை வச்சும் பதவிகளை வச்சும் பலத்தை வச்சும் தான் நம்ம கணக்கு போடுறோமே தவிர 4 அணின்னு சொல்லலாம். சுயேட்சைகளை ஒரு பொதுவான அணியை எடுத்துட்டா 5 முனை போட்டின்னு கூட சொல்லலாம்.
அப்ப நிச்சயமா இந்த ஒரு தேர்தல் களம் அப்படிங்கிறது அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் யாரு இரண்டாம் இடத்தை பிடிப்பாங்க அப்படிங்கறத ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு தேர்தலா தான் இருக்குன்னு எடுத்துக்கலாமா அப்படி சார்?
ஏன் திமுக 40 தொகுதியிலுமே முதலிடம் தான் வருவாங்கன்னு தீர்ப்புல இருக்கு. நம்ம யாரு?
இல்ல அப்படிதானே சார்?
கூட்டணி பலத்தை
ஆனா கருத்து கணிப்புகள்லாம் வந்துகிட்டு இருக்கு.
வச்சு பெரும்பாலான இடங்கள்ல அவங்க ஜெயிப்பாங்கன்னு சொல்ற கள யதார்த்தம் அது. அதிமுக அணிலையும் கூட பிஜேபி அணிலையும் கூட சில பேர் வெற்றி பெற்றால் நான் ஆச்சரியப்பட மாட்டேன், அதிர்ச்சி அடைய மாட்டேன். வேட்பாளர் பலம்னு ஒண்ணு இருக்கு, சமுதாய பலம் இருக்கு, அந்த தொகுதியினுடைய எதிரணி வேட்பாளருடைய பலவீனம்னு இருக்கு. அதையெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு அந்தந்த பிரபலங்கள் ஜெயிக்கலாம் இல்லையா? சௌமியா அன்புமணி ஆகட்டும், அண்ணாமலை ஆகட்டும், தினகரன் ஆகட்டும், தனிப்பட்ட பிரபலங்கள் இருக்காங்களா அந்த அணியில. அதிமுகலேயே கூட ஒரு 4-5 பேர் அந்த தொகுதியில பலத்துல ஜெயிக்கிற மாட்டாங்கன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? இன்னும் சொல்ல போனா என்னோட தனிப்பட்ட ஆசை, அதிமுகலையும் பிஜேபிலையும் ஒரு 4 பேர் 5 பேர் ஜெயிக்கணும் தான் நான் ஆசைப்படுறேன். ஜனநாயகத்துக்கு அதுதான் நல்லது, திமுகவுக்கு அதுதான் நல்லது.
கடைசியா ஒரு எக்ஸ்தல பதிவோட இந்த இந்த நேர்காணலை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ராதிகா சரத்குமார் ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க சார். விருதுநகர் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் பொன்னான வாய்ப்பை எனக்கு அளித்த பெண் சக்தியின் உண்மையான பாதுகாவலரான நமது விஸ்வகுரு மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள்.
இருக்கிற கட்சிக்கு விசுவாசமா இருக்கிறாருன்னு எடுத்துக்கிறத தவிர அதுல உண்மை இருக்கிறதா எனக்கு தெரியல. பெண் சக்திக்கு அவ்வளவு மரியாதை கொடுக்குறாருன்னு சொன்னா அதே தலைநகர் டெல்லியில மல்யுத்த வீராங்கனைகள் நாங்க எப்படியெல்லாம் செக்ஸுவலா அசால்ட்டுக்கு ஆளானோன்னு வெக்கத்தை விட்டு சில பேர் வெளிப்படையா சொன்ன பிறகும் அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லி ஒரு ட்விட்டு கூட பிரதமர் போடலை. அங்கேயே தான் வீடு, அங்கேயே தான் போட்டி போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கம் வண்டி விடுப்பா, இறங்கி நின்று உங்களுக்கு நான் இருக்கிறேன்னு என்னைக்காவது ஒரு நாள் சொன்னாரா? இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்கிற போது காது கூசுது. ஆனாலும் அவர் தான் இருக்கிற கட்சிக்கு விசுவாசமா இருக்கிறாருன்னு அதை கடந்து போயிடலாம். அதுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது.
நிச்சயமா களம் ரொம்ப சூடா போய்கிட்டு இருக்கு. அடுத்தடுத்து நேர்காணல நிறைய விரிவா பேசுவோம். நேரத்திற்கு நன்றி சார்.
நன்றி.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
தன்னானே தன்னானே Ruby Paint.